அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்து நூர் 61வது வசனத்தில் இறைவன் இவ்வாறு சொல்வான்: லைஸ அலைக்கும் ஜுனாஹுன் அன் தஅக்குலு ஜமீஅன் அவ் அஷ்தாதா ஃபைதா தகல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இன்தில்லா முபாரகத்தன் தய்யிபா. உங்களுடைய வீடுகளுக்கோ அல்லது உங்களுடைய உறவினர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்களுடைய வீடுகளுக்கோ நீங்கள் சென்றீங்கன்னு சொன்னால் நீங்கள் சேர்ந்தும் சாப்பிடலாம், அல்லது தனித்தனியாக பிரிந்து சாப்பிடுவதில் அது உங்களுடைய இஷ்டம், அதில் எந்த குற்றமும் கிடையாது. அதே நேரத்தில் எந்த வீட்டுக்கு நீங்கள் நுழைஞ்சாலும் அந்த வீட்டுக்கு நுழையிறதுக்கு முன்னால் இறைவனோட புறத்திலிருந்து வரக்கூடிய அந்த காணிக்கையான அந்த சலாமை சொல்லி நுழைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி நுழைங்க. முபாரக்கத்தன் தையிபா, அது பரக்கத்து பொருந்தியதாகவும் இன்னும் நறுமணம் மிக்க நல்ல விஷயமாகவும் இருக்கிறது என்று இறைவன் இந்த வசனத்தில் ஒரு அறிவுரையை சொல்லித் தர்றான். சரி, நம்ம சேர்ந்து சாப்பிட்றது, பிரிஞ்சு பிரிஞ்சு சாப்பிட்றது அவர் அவருடைய விருப்பம். ஆனால் சேர்ந்து சாப்பிட்டா என்ன பலன்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்கிறாங்க. நபி தோழர்களெல்லாம் ரசூல்லாட்ட வந்து இவ்வாறு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இந்த ஹதீஸ் வந்து வஹஷி இப்னு ஹர்பு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் இப்னு மாஜா, முஸ்னத் இமாம் அஹ்மத் மற்றும் அபுதாவுத் போன்ற ஹதீஸ் நூற்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். யா ரசூலுல்லா இன்னா நாகுலு லா நஷ்பாவ், நாங்கள் சாப்பிட்றோம், ஆனால் எங்களுக்கு அது வயிறு நிரம்பினாதான் அந்த உணர்வு எங்களுக்கு கிடைக்க மாட்டேக்கு, அதுக்குண்டான பலன் எங்களுக்கு தெரிய மாட்டேக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நீங்கள் சாப்பிடக்கூடிய நேரத்தை பிரிஞ்சு பிரிஞ்சு சாப்பிட்றீர்களா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்குறாங்க. அதுக்கு தோழர்கள்லாம் ஆம், நாங்கள் தனித்தனியாக தான் சாப்பிட்றோம். ரசூலா ஒரு வார்த்தை சொன்ன, ஃபஜ்தமி வலா துஆமிக்கும், சாப்பிடக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஒன்றா சேர்ந்து சாப்பிடுங்க. சாப்பிடக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஒன்றா சேர்ந்து சாப்பிடுங்க. சரி, அதனால் என்ன பலன்? சாப்பிட்றதுக்கு ஃபது குருஸ்துமல்லாஹி அலைஹி, அந்த உணவு சாப்பிடக்கூடிய நேரத்தில் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுங்க. இபாரக் லக்கும் ஃபீஹி, அந்த உணவுலையும் சரி உங்களுடைய விஷயங்கள்லையும் சரி அபிவிருத்தி செய்யப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக நம்ம சாதாரண நம்ம சாப்பிடக்கூடிய அந்த விஷயத்தில் ஒன்றுபட்டு இருந்தாலே இறைவன் அபிவிருத்தியை செய்யக்கூடிய நேரத்தில் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் இறைவன் அந்த பொருளாதாரத்திலும் நம்மளுக்கும் ஆயுளிலும் அபிவிருத்தியை தருவான் அல்லவா? யோசித்து சிந்திப்போம், செயல்படுவோம்.